கல்வியில் ஜெயிக்கிறதுக்கு நம்மளுடைய சூழல் ஒரு காரணமே கிடையாது. இங்கே பார்த்தீங்களா, தஞ்சாவூர் மாவட்டம் ஒட்டங்காடு சாலை ஓரத்தில் அங்கிட்டு வந்து ஒரு ஆற்றங்கரை, இதுக்கிடையில் இந்த குடிசையில் வாழ்ந்த ஒரு மாணவி சாதிச்சிருக்காங்க. அவங்கள பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். இவங்க பேர் அனுசுதா. இவங்களும் ஒரு சாதனை மாணவி தான். இவங்க படித்த அரசு பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பில் ஐநூற்றி பத்தொன்பது மதிப்பெண் எடுத்து பள்ளியிலே முதலிடம் பிடித்த மாணவி. இவங்களுக்கு வந்து பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிக்கணும் பெரிய ஆசை. நூற்றி எழுபத்தி ரெண்டு கட் ஆஃப் வச்சுருந்து கவுன்சிலிங்கில் போனாங்க. ஈரோட்டில் வந்து ஒரு தனியார் கல்லூரியில் கிடச்சிது. அந்த கல்லூரியில் வந்து ஒரு வருட கட்டணம் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா கட்ட முடியாமல் அந்த காலேஜ் வேண்டாம்னு வந்துட்டாங்க. அடுத்த கவுன்சிலிங் வந்து அரசு கல்லூரியில் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையோடு காத்திருக்காங்க. அனுசுதா மாதிரியான மாணவிகள்லாம் வந்து படிப்பில் படித்து ஜெயிக்கணும். அவங்களுக்கு வந்து பணம் ஒரு தடையாக இருந்துடக்கூடாது. அதுக்காக தான் இந்த பதிவு. அடுத்து இவங்களுக்கு கிடைக்க போகிற கல்லூரியில் இவங்க போனாலும் இவங்க தங்கி படிக்கிற மற்ற செலவினங்களுக்கு இவங்களுடைய குடும்பத்தால் செலவு பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்குது. இவங்க அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா வீடு வீடு ஊர் ஊருக்காக போய் மெத்தையை வந்து தச்சு தினக்கூலி செய்கிற ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களோட பிறந்தவங்க நாலு பொம்பளை பிள்ளைங்க. இவங்களை சேர்த்து ஐந்து பெண் குழந்தைகள். எல்லாரையும் படிக்க வைக்கிறதுக்கு அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. இந்த சூழலில் தான் நம்மக்கிட்ட இந்த உதவி கேட்டிருக்காங்க. பள்ளியில் முதல் மாணவி அனுசுதா பெரிய இடத்துக்கு வருவாங்க, அந்த நம்பிக்கை இருக்குது. அவங்களுக்கான உதவியை நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யணும். Thank you.